தந்தை, மகன், தூய ஆவியானவருடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ இறைவன் இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் அன்பில் நிலைத்திருங்கள், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். இறைவனுடைய அன்பில் நிலைத்திருப்போம், அந்த அன்பிலே வளருவோம், உயருவோம், அந்த அன்பை எடுத்துச் செல்லுவோம், எடுத்துக் கொடுப்போம். இறை அன்போடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுவோம். இறை அன்பில் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இறை அன்போடு இறை பிரசன்னத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு உறவுகளையும் நாங்கள் அன்பு செய்ய வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். எங்களோடு வாழுகின்ற குடும்பத்தவர்களாக இருந்தாலும் சரி, எங்களோடு வாழுகின்ற குடும்பத்தவர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் எங்கெங்கெல்லாம் எங்களுடைய செயற்பாடுகளையும் எங்களுடைய பணிகளையும் எங்களுடைய வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோமோ அங்கெல்லாம் நாங்கள் அமைதியை கொடுக்கும், அன்பை கொடுக்கும், அன்பை நிலைநாட்டும் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எங்களில் வாழ்பவர்கள் மத்தியிலே கிறிஸ்துவை கண்டுகொள்ள வேண்டும். அந்த கிறிஸ்து அன்பாக இருக்கிறார். அந்த அன்பை நாங்கள் சுவைக்க வேண்டும். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுவார், கிறிஸ்துவனுடைய பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது. ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் கிறிஸ்துவனுடைய பேரன்பு ஆளுகையாக ஆட்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அன்பு இறை அன்பாக மாற்றம் பெற்று பிறர் அன்பு பணியாக மாற்றம் பெற்று பிறர் அன்பு பணிகளிலும் பிறர் அன்பு சேவைகளிலும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவரை ஒருவர் மதித்து, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழுகின்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்வு இறை அன்புக்குள் வாழப்பட வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து சொன்னார், தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை. அவர் வார்த்தையிலே சொன்னார், செயலிலே செய்து காட்டினார். அதை போன்று வார்த்தையில் மட்டும் அன்போடு இருக்காமல் எங்களுடைய செயற்பாடுகளின் மூலமாக இதுதான் அன்பு, இதுதான் என்னுடைய அன்பு, இதுதான் இறை அன்பு என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டுபவர்களாக, அன்பின் சாட்சிகளாக நானும் நீங்களும் மாற வேண்டும். இறை அன்போடு வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் எங்களோடு இருப்பவர்களையும் எங்களோடு வாழ்பவர்களையும் உள்ளார்ந்த மனதோடு அவர்களை அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு பராமரித்து வழிநடத்தி செல்ல நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறை அன்பின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற அன்னை மரியாவை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.